ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது பேர் தாங்க நாணல். இந்த நாணல் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த நாணல் பார்த்தீங்கன்னா காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அதற்கு நேராக சாயுங்க. இடதுபுறத்துலேருந்து வலதுபுறம் காற்று அடிக்குது அப்படின்னா இந்த பக்கமாக சாயும். இந்த பக்கத்துல காற்று அடிச்சுட்டா இந்த பக்கமாக சாயும். நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தாலே தெரியும், எல்லா நாணலும் இந்த புறமாக சாய்ந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேகரோட வாழ்க்கை இப்படிதாங்க இருக்கிறது. ஒரு நல்ல மனிதர் ஏதாவது ஒரு ஆலோசனை சொன்னாங்கன்னா உடனே ஓகே, நம்முடைய வாழ்க்கை இதை பற்றி யோசிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உடனே மாறிடுவீங்க. அதே நேரத்தில் ஒரு தீமையான மனிதர் கூடயே இருந்து குழி பறிக்கிற ஒருத்தவங்க யாராவது வந்து ஒரு ஆலோசனை சொல்றப்ப அதே நேரத்தில் அப்படியே மாறிக்குவீங்க. மாறி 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 யோசித்து கொண்டு வாழ்க்கை அழித்து கொண்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மாறாதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்புல உங்களை கர்த்தர் எப்படி ஆலோசனை நடத்துறாரோ அந்த ஆலோசனை நிலை நிற்க பாருங்க. நாணலை போல அல்லங்க, இடதுபுறம் வலதுபுறம் மாறி மாறி சாயாமல் இன்றைக்கு ஒரே ஸ்திரத்துல நீங்கள் நிற்கப்படுங்க. ஆமென். ஹalleluya. God bless you.